இந்த பித்தச்சலனம், சித்தச்சலனம், சக்தி சலனம் அப்படின்னு வந்து ஒரு 3 சொல்கிறாங்க. அதாவது எல்லாத்துக்கும் வந்து இந்த காமத்தை அறுத்து ஒரு வாழ்க்கை அப்படின்றாங்க. அதுக்கு என்னென்னா, காலையில் வெறும் வயிற்றுல ஒரு கைப்பிடி. இது நாங்கள் சின்ன வயசில் ஒரு கண்ணால் கண்ட ஒரு விஷயம். எங்கள் ஐயா அப்பா இந்த சரீரத்தை உருவாக்கின பூதமான உடல், பூதமான மண் உடல். அவங்க பார்த்துக்கிட்டிங்கன்னா அப்படி தான் சாப்பிடுவாங்க. அதை நான் உண்மையிலேயே பார்த்துருக்குறேன். கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷமாக குழந்தை இல்லை, புத்திர பாக்கியமே கிடையாது. முதல்ல எங்கள் அத்தை மகளை தான் அப்பா திருமணம் முடித்தார். அதுக்கு பிறகு அப்புறம் வேற ஒரு இடத்துல திருமணம் முடிச்சு 10 வருஷம் குழந்தை இல்லை. அதுக்கு பிறகு தான் எங்களை இந்த பூமி, இந்த மண் பூமி வந்து மானுட பேராக ஆண் மகனாக வந்து முதல் குழந்தையாக வச்சாங்க. அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க, எல்லா இடத்துலையும் இருக்குது. காமம் வந்து இருக்குது. அது ஆட்டுவித்தால் ஆட்டு விற்பவன், ஆட வைப்பவன் எல்லாமே அவங்க தான். அவங்கக்கிட்ட இருந்து தான் நம்ம வந்து எல்லாத்தையுமே வந்து இங்கே வந்து டியூன் பண்ணி அனுப்புகிறாங்க. இந்த டியூன் இங்கே தான் இருக்குது, சேட்டலைட் இங்கே தான் இருக்குது. இந்த ஒட்டுமொத்த மண் சரீர உடலுக்கும் எஞ்சான் மண் சரீர உடலுக்கும் இந்த டியூன் சேட்டலைட் வந்து இங்கே தான் சுற்றிக்கிட்டு இருக்கு. அறிவு சார்ந்து அப்பால் கடந்து, மனம் சார்ந்து அப்பால் கடந்து, இந்த வையம் சார்ந்து அப்பால் கடந்து, யோக பிரயோகம், ஞான பிரயோகம், இதை எல்லாத்தையும் கடந்து அண்டவெளி பிரயோகம் நீங்கள் வாழ்க்கையில் வந்து அது ஜெயிக்கும்போது தான் அத்துணை பரம ரகசியங்களையும் நாம் வந்து தெரிஞ்சிக்க முடியும். அதனால் இவர் நம்ம நித்யானந்தா வந்து இந்த விஷயத்தை வந்து வைக்கிறார். பித்தச்சலனம், சித்தச்சலனம், சக்தி சலனம்.
அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுப்பா. நீ எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும், எல்லாத்தையும் நீங்கள் வந்து உணரணும். ஆனால் அதுலேயே மாட்டிக்கிட்டு முழிக்கக்கூடாது. புரிஞ்சுதோ? தப்பு எல்லாம் பண்ணு, தப்பு பண்ணு, தப்பு பண்ணு. எங்களுக்கு கற்றுக் கொடுத்தது என்ன? தப்பு பண்ணு, தியானம் பண்ணு, தப்பு பண்ணு, தியானம் பண்ணு. இதை மறுபடியும் மறுபடியும் சொல்லிக்கிட்டே இருங்க. அந்த தவறு என்பது மறைந்துவிடும். தியானம், யோக பிரயோகம், ஞான பிரயோகம், சித்த பிரயோகம், பித்தப்பிரயோகம், சக்தி பிரயோகம், இதை கடந்து தான் அண்டவெளி பிரயோகத்துக்கு நீங்கள் போக முடியும். தப்பு பண்ணு, தியானம் பண்ணு, தப்பு பண்ணு, தியானம் பண்ணு, என்ன வேணாலும் நீ பண்ணு. அதுக்காக வந்து கேவலமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு நான் உன்னை தியானம் பண்ணுன்னு சொல்லலை கிடையாது. உன்னை அறியாமல் செய்கின்ற தவறுகளும் உன்னை அறிந்து செய்கின்ற தவறுகளும் இந்த படைத்த இந்த உலகிற்காக ஒரு 5 நிமிடம் நாம் வந்து தியானம் பண்ணுறது தவறு கிடையாது. அந்த ஒரு அர்த்தத்தில் சொல்கிறேன். அதுக்காக நீ கொலைக்காரனா, கொள்ளைக்காரனா, கூட்டி கொடுக்குறவனா, மாமா வேலை பார்க்குறானா, எந்த கேவலமான ஒரு தொழில் செஞ்சிட்டா நீ தியானம் பண்ணு நாங்கள் சொல்ல கிடையாது. உன்னை அறியாமல் செய்கின்ற தவறுகள், உன்னை அறிந்து செய்கின்ற தவறுகள், என்ன வேணாலும் நீ பண்ணு, ஆனால் தியானம் பண்ணு. அதுக்காக வந்து காமத்தை விட்டு ஒழிக்கிறேன், நான் காமத்தை அடக்கிறேன், அதெல்லாம் உன்னால் முடியாது. அதனோட பிரயோகம் பண்ணுங்க. எந்த ஒரு நல்ல விடயங்களாக இருந்தாலும் தீய விடயங்களாக இருந்தாலும் அதோட பிரயோகம் பண்ணுங்க. பிரயோகம் பண்ணி அதுலேருந்து வெளியில் வந்துடணும். அதுக்குள்ளவே மாட்டிக்கிட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் திக்கு முக்காடிக்கிட்டு வாழ்க்கையை தொலைச்சிட்டு கடைசியில் வயசான காலத்தில் வந்து நீங்கள் தேடினீங்கன்னா இந்த மண் உடல், பூத உடல் எதுவுமே உனக்கு சித்திக்காகாது. உட்காந்து நீங்கள் ஒரு முத்திரையை போட்டுட்டு நீ உட்காருனாலவே இந்த பூத உடல் சில விஷயங்கள் ஏற்றுக்கிடாது, தள்ளிடும், ஒதுக்கிடும். அப்புறம் நீ மறுபடியும் பிறப்பெடுத்து வருவ. நீ செஞ்ச பாவங்கள் அத்துணையும் இங்கே டியூன் பண்ணி வச்சிருக்காங்க. சரீரம் மாறும், ஆணாகவோ பெண்ணாகவோ அலியாகவோ உலகத்தில் படைக்கப்படுகின்ற அத்தனை ஜீவராசிகளையும் நீ பிறப்பெடுத்து மாறி மானுட தேகம் கண்டு வந்தாலும் மண்டைக்கு மேலே அந்த டியூன் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அதை என்றைக்குமே ஞாபகம் வச்சுக்கிங்க. நாம் செய்கின்ற ஒவ்வொரு செயல்களும், இந்த கண்ணு தான் உலகத்தின் முன்னோடியான கேமரா.
இது மூணாவது கண்ணு. இதை யாராலையும் உணர முடியாது. பித்தத்தை எரித்தவன், சித்தத்தை உணர்ந்தவன், சக்தியை உணர்ந்தவனுக்கு மட்டும்தான் அந்த கண்ணு வேலை செய்யும். பஞ்சேந்திரியங்கள் நம்ம கூடவே வரக்கூடிய கர்மாக்கள், வாய், காது, மலம், மலவாய், மூக்கு, 1 2 3 4, கீழே இருக்கிறது 5 பஞ்சேந்திரியங்கள். இது நம்ம கூடவே வரக்கூடிய கர்மாக்கள். அதை ஞாபகம் வச்சுக்கிடுங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. எல்லாத்தையும் நீங்கள் கடக்கணும். இதுக்குள்ளேயே கடந்துக்கிட்டு உழன்று கொண்டு வாழ்க்கையை தொலைச்சிட்டு வீணா மரணம் கொள்வது மிகப்பெரிய ஒரு தவறு. உணர்ந்து செயல்படுங்கள். நல்லது, சந்தோஷம்.